தர்பூசணியை பற்றி தவறான தகவலை வெளியிட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் விவசாயிகள் சங்கத்தில் தலைவர் எம் வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தர்பூசணி பயிரிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 50,000 நஷ்டஈடு வழங்க வேண்டும். கரும்பு விவசாயிகளுக்கு ஒரு டன் கரும்புக்கு 5,000 விலை என அறிவித்து வழங்க வேண்டும் உள்ளிட்ட நான்கம்ச கோரிக்கை வலியுறுத்தி சென்னை எழும்பூரில் ராஜரத்தின மைதானம் அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாய சங்கத்தைச் சேர்ந்த விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அனைத்து விவசாயிகளும் தங்கள் கோரிக்கையை கோஷங்களாக எழுப்பப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செங்கல்பட்டு மாவட்ட விவசாயிகள் சங்க தலைவர் எம் வெங்கடேசன், தமிழகத்தில் தர்பூசணி பயிரிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 50,000 நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும். கரும்புக்கு மத்திய அரசு அறிவித்த F.R.P. விலை போதுமானதல்ல. கரும்பு விவசாயத்தையும் தொழிலையும் மீட்டெடுக்காது. எனவே கரும்பு விவசாயிகளுக்கு ஒரு டன் கரும்புக்கு ரூபாய் 5,000 விலை என அறிவித்து வழங்க வேண்டும். நெல்லுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக ஒரு குவிண்டாலுக்கு ரூபாய் 4,000 விலை என அறிவித்து வழங்க வேண்டும். மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பயிர்கள் விதைகளை இந்தியாவில் பயிரிட அனுமதிக்கக்கூடாது. உச்சநீதிமன்ற தடையாணை தீர்ப்பினை மீறி மரபணு மாற்றம் செய்யப்பட்ட இரண்டு புதிய நெல் விதைகளை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியதை உடனே வாபஸ் வாங்க வேண்டும் என்றார்.